Tamil Nadu teacher eligibility test TET இயல் 2ல திருக்குறள் 11ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து பார்க்க போகிறோம். பால் பாருங்க, அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் நமக்கே தெரியும். அதிகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறத்துப்பாலில் 38, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. 3 அப்படியே இப்படி போட்டால் 8 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 38 அறம். இந்த ராவும் பாருங்க, 3 கொக்கி வருதா, இந்த 3 கொக்கி அந்த மாதிரி 38 ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருள் வந்து 70, மீதி இன்பம் வந்து 25. இன்பம் கம்மியாக இருக்குது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்பம் கம்மியாக இருக்குது 25. பொருள் வந்து நிறைய இருக்குது, அதனால 70. நிறைய பொருள் தேவை, அதனால 70. அறம் வந்து 38. மொத்தம் 133 அதிகாரங்கள். இயல் பார்த்தீங்கன்னா மொத்தம் அறத்துப்பாலில் 4 இயல் இருக்குது, பொருள் பாலில் 3 இயல், இன்பத்து பாலில் 2, 4 3 2 அப்படியே ஆர்டராக இருக்குது அப்படின்னு மனப்பாடம் பண்ணிக்குவாங்க. மொத்தம் 9 இயல். இயல்களினுடைய பெயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அறத்துப்பாலில் பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். பாயிரம், இல்லறம், துறவரம், ஊழியல். பொருளில் பார்த்தீங்கன்னா அரசியல், அமைச்சியல், ஒளியியல். இன்பத்தில் பார்த்தீங்கன்னா களவியல், கற்பியல் 2 இருக்குது. ஸோ இயல்களினுடைய பெயர்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயல்லையும் எத்தனை திருக்குறள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம அவ்வளோ டீப்பாக போக தேவையில்ல, அதனால் நம்ம அப்படியே ஸ்கிப் ஆகிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அணிகள் ஒரு சிலது கொடுத்துருக்காங்க, அதை மட்டும் பார்க்கலாம் பாருங்க. வேற்றுமை அணினா என்னன்னா, இரு பொருள்களுக்கிடையே உள்ள ஒற்றுமையை முதல்ல கூறி அப்புறமா அவற்றிலிருந்து ஒன்று மட்டும் வேறுபடுத்தி கூறுவது வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லி சொல்றோம். உதாரணத்துக்கு தீயினால் சுட்ட புண் உள்ளார் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஸோ தீயினால் சுட்ட புண் வந்து ஆறிடும். ஆனால் அதாவது ஒன்று இரு பொருள்களுக்கிடையே உள்ள ஒற்றுமையை கூறியாச்சு. இப்போ அந்த ஒன்று மட்டும் வேறுபடுத்தி காட்டுறது எது? நாவினால் சுட்டவடு ஆறாது. ஸோ தீ நா ரெண்டுத்தையும் சொல்லிட்டு தீயில இருக்கிறது ஒப்பீடு பண்ணி அது ஆறிடும், நாவுனால சுட்டது ஆறாது அப்படின்னு சொல்லி வேறுபடுத்தி சொல்றது தான் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லிட்டு பேரு. ஸோ இந்த திருக்குறள் கொடுத்துட்டு என்ன அணின்னு சொல்லி கேட்கலாம், வேற்றுமை அணி. அல்லது வேற்றுமை அணி எந்த திருக்குறள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த திருக்குறள் ஞாபகம் வச்சுக்கோங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அடுத்தது ஓமை அணி. செய்யுள்ள ஓமானமும் ஓமேயமும் இடம்பெற்று ஓம உருவு வெளிப்படையாவே வந்தா அது ஓமை அணி. ஓம உருவு வெளிப்படையாவே வந்தா அது ஓமை அணி. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான் கண் படின். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓமானம் பார்த்தீங்கன்னா மருந்து மரத்தின் எல்லா உறுப்புகளுக்கும் பயன் தரும். அது மாதிரி ஓமேயம் பெருந்தகையானிடம் உள்ள செல்வம் பயன் தரும். இது வந்து ஓமேயம். இந்த இடத்துல மருந்தாகி தப்பா மரத்தற்றால், மரத்தற்று அற்றுன்னு இந்த இடத்துல வருமா, அப்படியே வருது பாருங்க. மரத்தற்றால் அற்று, அதான் இந்த அற்று தான் வெளிப்படையாவே வருது. அற்றுன்றது ஒரு ஓம உறுப்பு, அதனால இது வந்து ஓமை அணி. இதுதான் நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மரத்தற்றால், மரம்னு இல்லை, மரத்தற்றால்னு இருக்குது. மரத்து கூட்டல் அற்று, மரத்து கூட்டல் அற்று. ஸோ அந்த அற்று தான் ஓம உறுப்பு. அது வெளிப்படையாக வரதுனால இது வந்து ஓமை அணி. அடுத்து இன்னொன்று கூட இருக்கு பாருங்க. சுடச் சுடருளும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுடச்சுட நோக்கிற்பவர்க்கு. ஓமானம் பார்த்தீங்கன்னா சுடச்சுடரும் ஒளிவிடும் பொண்ணு.
ஓமேயம் துன்பம் வருத்த வருத்த ஞானம் வளரும். இதுல பாத்தீங்கன்னா சுட சுட நோக்கிற்பவருக்கு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி பாருங்க போல் அப்படின்றது அப்படி வெளிப்படையா வருது பாருங்க. சுட சுடரும் பொன் போல், போல்ன்றது ஒரு ஓம உருபு. ஸோ பெருந்தகையானிடம் உள்ள செல்வம் பார்த்தீங்கன்னா தன் எல்லா உறுப்புகளையும் மருந்தாக தரும் மரத்தை போன்றது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால இது வந்து ஓமை அணி. அடுத்தது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி பாருங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இது நமக்கே தெரியும். பற்று பற்று அப்படின்ற வார்த்தை திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கிறதுனால அது சொல் பொருள் பின்வரும் நிலை அணி அப்படின்னு சொல்லி சொல்றோம். பற்றுகளை அகற்றுவதற்காகவே பற்றில்லாதவனை பற்றி நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது செயலில் வந்து ஒரு சொல் பலமுறை வந்து வெவ்வேறு பொருளை தரணும், அது முக்கியம். செயலில் ஒரு சொல் பலமுறை வந்து வெவ்வேறு பொருளை தந்தால் சொல் பொருள் பின்வரும் நிலை அணி. அடுத்தது பிரிது மொழிதல் அணி. ஓமையை கூறி அதன் மூலம் பொருளை பெற வைப்பது பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லி சொல்றோம். பீலிவை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். பார்த்தீங்கன்னா மயிலிறகு மென்மையானது என கருதி அளவுக்கு மீறி ஏற்றினா எடை தாங்காம வண்டியினுடைய அச்சு முறியும் அப்படின்ற ஓமையை கூறி வலிமையற்ற பலர் ஒன்று கூறினால் வலிமை மிக்க அரசனையும் வென்றுவிடலாம் என்ற பொருளை பெற வைத்திருப்பதால் இது பிரிது மொழிதல் அணிக்கு பொருத்தமாயிற்று. ஸோ ஏதோ ஒன்று சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்லியிருக்காங்க, அது வந்து பிரிது மொழிதல் அணி. அதனால வந்து ஓமையை கூறி அதன் மூலம் ஒரு பொருளை பெற வைக்கிறது பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதாவது மயிலிறகு தான் என்றாலும் அளவுக்கு மிகுதியாக ஏற்றினால் ஏற்றிய வண்டியின் அச்சு முறியும். அவ்வளவுதான் இந்த திருக்குறளினுடைய விளக்கம். இதுல என்ன நம்ம மறைஞ்சிருக்குது அப்படின்னா வலிமைக்கேற்ப செயல்படுக, நமக்கு என்ன வலிமை அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது வந்து பிரிது மொழிதல் அணி. MCQ ஒரு 2-3 கொஸ்டின் மட்டும் பார்க்கலாம் பாருங்க. படத்துக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்க. நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. அதான் வந்து இந்த மலை இருக்குது பாருங்க பேக்ரவுண்டு, மலையினும் மான பெரிதுன்னு சொல்லிட்டு. பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட குடையர் நிலமிசை துஞ்சினார் என்றெடுத்து தாற்றப்பட்டாரால் எஞ்சினார் இவ்வுலகத்தில். பார்த்தீங்கன்னா நெருதல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடையவ திவ்வுலகு அப்படின்ற அந்த திருக்குறள் இது 11ஆம் வகுப்பு புத்தகத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின். நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி கிடையாது. ஏன்னா இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், நாலடியார் என்ன அர்த்தம், இந்த திருக்குறள் என்ன அர்த்தம்ன்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. நமக்கு படிக்கிற டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால நம்ம மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்தால் இது அப்படின்னு சொல்லி புக் பேக் கொஸ்டின், அதனால மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கீழ்காணும் புது கவிதைக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பூக்களும் முட்களும் இடையில் புழுங்குகிறது யோசனை அப்படின்ற புது கவிதை, அதுக்கு திருக்குறள் என்னன்னு கண்டுபிடிக்கணும். பார்த்தீங்கன்னா இன்பம் இடையறாது ஈண்டும் அவா உண்ணும் துன்பத்துள் துன்பம் கெடின். அதான் வந்து அந்த பாருங்க இதுலயே எல்லாமே வந்து பூக்கள் முள்ளு ஸோ இன்பம் துன்பம், அதனால அந்த மாதிரி. உத்திரவேதம் என அழைக்கப்படும் நூல்.
திருக்குறளுக்கு நிறைய பேர் இருக்குது. நம்ம வந்து இந்த பேர் தான் கொடுத்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, நமக்கு கண்டுபிடிக்க முடியாது. என்ன எக்ஸாம் போனால் ஃபுல் கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால நிறைய பேர் இருக்குது திருக்குறளுக்கு. அது வந்து நீங்கள் லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. இப்போதைக்கு உத்தரவேதம் அப்படின்றது திருக்குறள், இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் வேதம்னா உத்தரவேதம் திருக்குறள், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. வேதம்னாவே ரிக்கு, யஜுர், சாம, அதர்வனா அந்த மாதிரி நம்ம 4 வேதங்களை சொல்லுவாங்க. நமக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் உத்தரவேதம் அப்படின்னா திருக்குறள். மாதானு பங்கி என அழைக்கப்படுவோர் யார்? திருவள்ளுவர் தான். திருவள்ளுவருக்கு நிறைய பேர் இருக்குது. நான் முன்னே சொன்ன மாதிரி திருக்குறளுக்கும் நிறைய பேர் இருக்குது, திருவள்ளுவருக்கும் நிறைய பேர் இருக்குது. ஸோ இது எல்லா பேரையும் நீங்கள் மனப்பாடம் பண்ணினா தான் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்கள் ஞாபகம் வச்சு செய்ய முடியும், எழுத முடியும். பார்த்துக்கோங்க. திருக்குறளின் சிறப்பை கூறும் நூல் எது? திருக்குறளினுடைய சிறப்பை மட்டுமே கூறக்கூடிய நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறளை பற்றி நிறைய பேர் நிறைய சிறப்பு சொல்லி பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தொகுத்து ஒரு நூலாக வெளியிட்டிருக்காங்க. அதுதான் திருவள்ளுவ மாலை. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருக்குறளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதுக்கு ஆன்சர் பண்ண முடியும், அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாலையும். அதனால் நீங்கள் அதை பற்றி ஞாபகம் வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உலக பொதுமறை என அழைக்கப்படும் நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, திருக்குறள். உலக மக்கள் அனைவருக்கும் எந்த காலத்துக்கும் எந்த வகையிலும் பொருந்தக்கூடிய வகையில் அமையக்கூடிய நூல் தான் இந்த திருக்குறள். இது 18 கீழ் கணக்கு, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ் கீழே கீழே கீழே, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ் மேல் இல்லை, கீழ் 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 கீழ், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ் கணக்கு நூல்களுள் ஒன்று திருக்குறள். இது வாழ்வியல் நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். 1330 குறட்பாக்களால் ஆனது, நமக்கே தெரியும். 18 கீழ் கணக்கு, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மேல் கணக்கா கீழ் கணக்கான்றது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். கீழ் கணக்கு. உலக பொதுமறை, பொய்யா மொழி, வாயுரை வாழ்த்து, முப்பால், உத்தர வேதம், இதான் முன்ன நம்ம கொஸ்டின் கேட்டிருந்தோம். இது தெய்வ நூல், இந்த மாதிரி நிறைய பேர் திருக்குறளுக்கு இருக்குது. இது எப்படி நீங்கள் மனப்பாடம் பண்ணுறீங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. பொய்யா மொழி, வாயுரை வாழ்த்து. வாயுரை வாழ்த்து என அழைக்கப்படும் நூல் எது? நமக்கு தெரியாது டக்குன்னு. தாயுமானவர் பாடல்கள், திருக்குறள், அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். எதுன்னு அந்த நேரத்துக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வராது. ஞாபகம் வச்சுக்கோங்க. வாயுரை வாழ்த்து திருக்குறள் தான். முப்பால் திருக்குறள், அது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். உத்தரவேதம் திருக்குறள், தெய்வ நூல் திருக்குறள். ஸோ இந்த பாடல்கள் அனைத்தும் குறள் வெண்பா அப்படின்ற பாவகையால் ஆனது. திருக்குறள் வந்து வெண்பா அப்படின்ற குறள் வெண்பாவே அதுக்கு பேரு. பாவின் வகையை தன் பெயராக கொண்டு உயர்வு விகுதியாக திரு என்னும் அடைமொழியுடன் திருக்குறள் அப்படின்ற பேர் வந்துடுச்சு. 7 சீர்களில் வாழ்வியல் நெறிகளை பேசும் இந்நூல் உலக மொழிகள் பலவற்றாலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஸோ 7 சீர்கள், மேலே 4 கீழே 3. திருக்குறளுக்கு 10 பேருடைய உரை இருப்பதா பழம்பாடல் ஒன்று சொல்லுது. 10 பேருடைய உரை வந்து அந்த காலத்திலே இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி பழம்பாடல் ஒன்று இருக்குது. பரிமேலழகர் அதில் முக்கியமானது பரிமேலழகர், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் மணக்குடவர், காளிங்கர், பரிதி, பரிப்பெருமாள், தருமர், தாமத்தர், நச்சர், திருமலையர், மல்லர், இவங்கெல்லாம் திருக்குறள் உரை எழுதியிருக்காங்க. நாலு வரையிலும் பலர் உரை எழுதும் சிறப்பு பெற்றது இந்நூல். திருக்குறளினுடைய சிறப்பினை விளக்க புலவர் பலர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் திருவள்ளுவர் மாலை அப்படின்ற நூல். திருவள்ளுவருக்கு நிறைய பேர் இருக்குன்னு முன்னே நம்ம சொல்லிட்டோம். எப்படி வேணா கேட்பாங்க. தேவர்னு சொல்றாங்க, நாயனார், தெய்வ புலவர், சின்னா போதர், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொய்யாமொழி புலவர், மாதானு பங்கி, முதற்பாவலர். ஏதாவது லிங்க் வச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி இல்லை. முதற்பாவலர் என அழைக்கப்படுபவர் யார்? பெருநாவலர் என அழைக்கப்படுபவர் யார்? பொய்யில் புலவர் யார்? பொய்யாமொழி புலவர் யார்? மாதானு பங்கி யார்? நாயனார் என அழைக்கப்படுபவர் யார்? தேவர் என அழைக்கப்படுபவர் யார்? தெய்வ புலவர் என அழைக்கப்படுபவர் யார்? சென்னா போதர் என அழைக்கப்படுபவர் யார்? பெருநாவலர் யார்? இந்த மாதிரி கேட்பாங்க. எல்லாமே திருவள்ளுவர் தான். திருவள்ளுவரை பற்றி அறுதியான தகவல் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது லிங்க் வச்சு இந்த பேரெல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விட்ருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைஞ்சே திருவோம். நன்றி.